இரண்டு வருடங்களுக்கு மேலான இடைவெளிக்கு பிறகு அஜித்குமாரை பெரிய திரையில் பார்க்கும் வாய்ப்பு ரசிகர்களுக்கு கிடைத்தது. அவரது vidamuyarchi நேற்று பல இடங்களில் கொண்டாட்டங்களுடன் திரையரங்களில் ரிலீஸ் ஆனது. கணவன் மனைவி பாச பிணைப்பினை மையமாக வைத்து தயாரிக்கப்பட்டுள்ள vidamuyarchi பலதரப்பட்ட ரசிகர்களை ஈர்த்தது. அஜர்பைஜானில் ஒரு மோசமான குழுவால் தனது மனைவி கடத்தப்பட்ட பிறகு மீட்க போராடும் ஒரு மனிதனின் கதையை vidamuyarchi. இந்நிலையில் படம் பார்க்க வந்த ரசிகர் ஒருவர் vidamuyarchi தனக்குள் பெரிய பாதிப்பை ஏற்படுத்திவிட்டதென்று கூறினார். என் மனைவி என்னை விட்டு போய்விட்டாள். அவளை நான் போய் கூட்டி வர வேண்டும். அவள் ஏன் கோபப்பட்டு போனாள் என்று தெரியவில்லை. என்ன காரணத்தினால் என்மேல் அவளுக்கு கோபம் என்றும் தெரியவில்லை. என்ன காரணமாக இருந்தாலும் சரி, நான் என் மனைவியை தேடி போகிறேன். vidamuyarchi பார்த்த பிறகு என் மனைவியின் மேல் எனக்கு அளவு கடந்த பாசம் வந்துவிட்டது. மனைவியின் மேல் பாசமாகவும் அன்பாகவும் இருக்க வேண்டும் என்பதை இந்த படம் கூறியிருக்கிறது. யாரும் மனைவியை கொடுமைப்படுத்தி பார்க்காதீர்கள். என் மனைவியை நான் ரொம்ப மிஸ் செய்கிறேன். மனைவி உங்களை விட்டு எங்காவது சென்றிருந்தால் போய் தேடுங்கள். ஒரே ஒரு காரை வச்சுக்கிட்டு த்ரிஷாவை எங்கெங்கோ போய் தேடுகிறார் அஜித். நீங்களும் அதே போல உங்கள் மனைவியை போய் தேடுங்கள் என்று ரசிகர் ஒருவர் கண்ணீருடன் வேண்டுகோள் வைத்தார்.